அனைவருக்கும் வணக்கம். பெண்கள் செய்யும் வீட்டு வேலைகள் உண்மையில் உடற்பயிற்சியா? இது மட்டுமே உடலுக்கு போதுமா என்பதை பற்றி பார்ப்போம். சமையல் செய்வது, வீட்டை பராமரித்து சுத்தம் செய்வது, துணிகள் துவைப்பது, பாத்திரம் கழுவுவது, குழந்தைகளை பராமரிப்பது ஆகியவற்றை செய்யும் பெண் சுறுசுறுப்பானவரா? இல்லை அலுவலகத்திற்கு சென்று வேலை செய்யும் பெண்கள் சுறுசுறுப்பானவர்களா? வீட்டு வேலையை செய்து முடித்துவிட்டு அலுவலகத்திலும் சென்று வேலை செய்யும் பெண்களாக இருந்தாலும் சரி, பல மணி நேரம் இடைவிடாமல் பணியாற்றுபவராக இருந்தாலும் சரி, நீங்கள் சுறுசுறுப்பான ஆரோக்கியமான பெண் என்று சொல்லிவிட முடியுமா என்றால் கொஞ்சம் சிந்திக்க வேண்டியதுதான். உடற்பயிற்சி செய்யவில்லையா என்று பெண்களிடம் கேட்டால் வீட்டில் உள்ள வேலைகளை செய்வது போதாதா என்ற கேள்வியை படபடப்பாக கேட்கும் பெண்களே அதிகம். குனிந்து நிமிர்ந்து வேலை செய்வதை விட உடற்பயிற்சி செய்வதென்ன பெரிய விஷயம்? நேரத்திற்கு பிடித்த கேடு என்பதே பல பெண்களின் கருத்தாகவும் இருக்கும். இன்னும் சிலரோ வீட்டு வேலைகள் செய்து களைத்து விடுகிறோம், பிறகு எதற்கு உடற்பயிற்சி என்ற கேள்விகளும் அடிக்கடி நாம் கேள்விப்படுவதே. ஆனால் இதுபோன்ற எண்ணங்களும் அடிப்படை புரிதலில்லாத கேள்விகளுமே நோய்களை வரவழைக்கிறது. பெரும்பாலான பெண்கள் அவர்கள் செய்யும் வேலையை உடல் ஆரோக்கியத்திற்கு போதுமானது என நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அது தவறு. கிராமங்களில் வசிக்கும் பெண்களை விட நகர்ப்புற பெண்களுக்கு பணி சுமை சற்று குறைவாக இருப்பதற்கான சாத்தியங்களே அதிகம். நகரில் வசிக்கும் பெண்கள் வேலை அதிகமாக இருந்தால் பணியாளர்களை வைத்துக் கொள்கிறார்கள். நகர பெண்கள் செய்யும் வேலையில் முழு உடலும் இயங்குவதில்லை. முழு உடலும் இயங்கி இதய துடிப்பு அதிகரிக்காத போது அதை முழுமையான இயக்கமாக, சுறுசுறுப்பான செயலாக நாம் கருத முடியாது. சமீபத்தில் உலக சுகாதார அமைப்பின் ஆய்வறிக்கையில் மக்களின் சுறுசுறுப்பு மந்தத்தன்மை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. உலகில் ஏழை நாடுகளில் இயல்பாக செயல்பட வேண்டிய வயது வந்தவர்களில் 4இல் ஒருவர் மந்தமாக இருக்கின்றார்கள். சில நாடுகளிலோ 3இல் ஒருவர் குறைவாக செயல்பட்டு மந்தமாக இருப்பதாகவும் அந்த அறிக்கை கூறுகிறது. அந்த அறிக்கையில் மிகவும் அதிர்ச்சியூட்டும் விஷயம் என்னவென்றால், ஆண்களை விட பெண்களின் செயல்பாடு மந்தமாகவே இருக்கிறது. செல்வ வளம் கொண்ட நாடுகளை விட நடுத்தர மற்றும் குறைந்த வருமானம் உள்ள நாடுகளில் வசிப்பவர்கள் அதிக செயல்திறன் கொண்டுள்ளதாகவும் சுறுசுறுப்பாக இருப்பதாகவும் இந்த ஆய்வறிக்கை கூறுகிறது. அதிகம் செயல்படாதவர்களுக்கு இதய சம்பந்தமான நோய்கள் ஏற்படும் ஆபத்துகள் அதிகமாக உள்ளது. நீரிழிவு நோய் ஆபத்தும் அதிகரிக்கிறது. சில நேரங்களில் புற்றுநோய் ஏற்படுவதற்கான சாத்தியங்களும் அதிகமாவதாக இந்த அறிக்கை கூறுகிறது. அது மட்டுமல்ல, குறைந்த அளவே செயல்படுபவர்களின் மூளையின் ஸ்திரத்தன்மையும் பாதிக்கப்படுவதாக அந்த ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது. உடல் செயல்பாடு என்பது உடலால் செய்யப்படும் எல்லா செயலுமே என்று சொன்னாலும் சுறுசுறுப்பான செயல் என்பது முழு உடலையும் இயக்குவதாக இருக்க வேண்டும். உதாரணமாக வேகமான நடைபயிற்சி, ஏரோபிக்ஸ், சைக்கிள் ஓட்டுவது, டென்னிஸ் விளையாடுவது, நீச்சல் போன்றவற்றில் முழு உடலும் செயல்படுகிறது என கூறலாம். வயது வந்த ஒருவர் வாரத்திற்கு குறைந்தபட்சம் 150 நிமிடங்கள் மிதமான ஏரோபிக் உடற்பயிற்சி செய்தால் உடல் சரியாக செயல்பாட்டில் இருக்கிறது என சொல்லலாம். ஏரோபிக்ஸ் பயிற்சிகள் செய்வதால் இதய துடிப்பு அதிகரிக்கிறது, சுவாசம் வேகமாகிறது, உடல் சூடாகிறது. உடல் சுறுசுறுப்பாக இயங்கும் போது இவை மூன்றும் நடைபெறும். ஷாப்பிங் செல்வது, சமையல் செய்வது, வீட்டு வேலைகள் செய்வது போன்றவை எத்தனை மணி நேரம் நாம் செய்தாலும் அது உடல் செயல்பாட்டிற்கான முழு பலனையும் கொடுக்காது. முழு உடலும் செயல்படும் போதுதான் அது ஆரோக்கியமாக இருக்கும். யார் எந்த அளவு ஏரோபிக் உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம்.
5 முதல் 18 வயது வரை உள்ளவர்கள் வாரந்தோறும் 60 நிமிடம் உடற்பயிற்சி செய்வது அவசியமானது. 19 முதல் 64 வயதுடையவர்கள் வாரந்தோறும் 150 நிமிடம் மிதமான ஏரோபிக் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். 65 வயதிற்கு மேற்பட்டவர்கள் 150 நிமிட மிதமான ஏரோபிக் பயிற்சிகள் செய்யலாம். உடல் வலிவு பெற வேண்டுமென்றால் வாரத்தில் இருமுறை உடற்பயிற்சி செய்யலாம். மிதமான ஏரோபிக் உடற்பயிற்சிகள்: வேகமான நடைப்பயிற்சி, நீச்சல், சைக்கிள் ஓட்டுதல், டென்னிஸ், ஸ்கிப்பிங், கைப்பந்து மற்றும் கூடைப்பந்து போன்றவை மிதமான செயல்பாடு கொண்ட ஏரோபிக்ஸ் பயிற்சிகள். அது மட்டுமல்லாமல் வழக்கமான இந்த உடற்பயிற்சி செய்கிறவர்களுக்கு மேலும் பல நன்மைகள் கிடைக்கும். அவைகள் இதய பாதிப்பு மற்றும் இதயம் சம்பந்தமான நோய்களின் ஆபத்து 35% குறைகிறது. இரண்டாம் வகை நீரிழிவு ஏற்படுவதற்கான ஆபத்து 50% குறைகிறது. பெருங்குடல் அல்லது மலக்குடல் புற்றுநோய் ஆபத்து 50% குறைகிறது. மார்பக புற்றுநோய் ஏற்படும் ஆபத்து 20% குறைகிறது. அகால மரணம் ஏற்படும் ஆபத்து 30% குறைகிறது. எலும்புகளில் நோய்கள் ஏற்படும் ஆபத்து 83% குறைகிறது. மனசோர்வு ஏற்படும் ஆபத்து 30% குறைகிறது. உலக சுகாதார அமைப்பின் அறிக்கையின்படி ஆண்களை விட பெண்கள் சற்று மந்தமாகவே செயல்படுகிறார்கள். இதற்கு பல காரணங்கள் இருப்பதாக ஆய்விற்கு உட்படுத்தப்பட்டவர்கள் கருதுகிறார்கள். உதாரணமாக, பொதுவாக வீடுகளில் குழந்தைகளை கவனித்துக் கொள்வது அம்மாவின் பொறுப்பு. இவற்றில் வேலைகளில் உடலின் இயக்கம் குறைவு. வெளி வேலைகளை செய்வது ஆண்களின் பொறுப்பாக கருதப்படுகிறது. இதில் உடல் இயக்கம் அதிகமாக தேவைப்படுகிறது. இதை தவிர சமூக சூழலும் பெண்கள் உடற்பயிற்சிகளை செய்வது மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதற்கு தடையாக இருக்கிறது. எனவே ஆண்களை விட பெண்கள் சற்று மந்தமாகவே இருக்கிறார்கள். உலக சுகாதார அமைப்பின் அறிக்கையின்படி இன்றைய வாழ்க்கை முறையே சுறுசுறுப்பாக இருப்பதற்கு முக்கிய பிரச்சனையாக இருப்பதாக கூறுகிறது. உரிய நேரத்தில் நமது நடவடிக்கைகளை மாற்றிக்கொள்ளாவிட்டால் எதிர்காலத்தில் அது பல நோய்களை நமக்கு ஏற்படுத்தும். அவை இதய நோய்கள் ஏற்படும் ஆபத்து, நீரிழிவு, உடல் பருமன், இரத்த அழுத்தம், கொழுப்பு தொடர்பான பிரச்சனைகள், தசைகளில் வலி போன்றவை ஏற்படும். அதனால் பெண்கள் தொடர்ந்து வீட்டு வேலைகளை செய்தால் மட்டும் போதும் என நினைக்காமல் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு சில உடற்பயிற்சிகளையும் கண்டிப்பாக செய்ய வேண்டியது அவசியமாகிறது. குறிப்பாக நகர வாழ்க்கையில் இருக்கும் பெண்களுக்கு இது மிகவும் ஏற்றது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.